டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணக்கூடிய மாணவர்கள் தயவு செய்து ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக, உங்களோட லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அறிவியல் தொகுப்பு தான் இது. ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா அரசு தேர்வில் கேட்கக்கூடிய அறிவியல் பகுதியில் நூறு சதவீதம் மதிப்பெண் எடுக்க முடியும். அதற்கு நம்மளுடைய பயிற்சி புத்தகம் மிகவும் உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டென்ட் வைஸ் படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் வகையில் இயற்பியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு யூனிட் முடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து முடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் போதும். டெய்லி ரெண்டு டாபிக் நீங்கள் கவர் பண்ணால் முப்பது நாளில் பயிற்சி எடுத்துடலாம். பிறகு இரண்டாவது பயிற்சி, மூன்றாவது பயிற்சின்னு தொடர்ந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணால் போதும். ஸோ ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எல்லாமே இதில் கவர் ஆகும். இப்படிலாம் கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கிற ஆங்கிள்லேயும் நான் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். Box question, book back questions, extra questions, புக்குக்கு உள்ளே இருக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். டேர்ம் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. அளவீடுகள் எடுத்துட்டிங்கன்னா ஸோ ஒரு தொகுப்பாக கொடுத்துருப்பேன். அதே போல் அண்டம், யூனிவர்ஸை பற்றி, விசை இயக்கம், மின்னியல், காந்தவியல், அதாவது லைட் ஒளியியல், பிறகு சவுண்டு, வெப்பம், அணுக்கரு இயற்பியல், பாய்மங்கள். ஸோ இதெல்லாம் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். ஸோ இதுதான் இருக்குது ஃபிசிக்ஸில். ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் மொத்தம் முப்பத்தி நாலு லெசன். ஆனால் நீங்கள் கோர்வையாக படிக்கிறதுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு நாளில் முடிச்சு விட்டுடலாம். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் ஃபிசிக்ஸை முடிக்கிறதுக்கு just seven days more than enough. முழுமையாக அர்ப்பணிப்போடு ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஸோ ஒரு முறை தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது முறை அதெல்லாம் ஃபிஃப்டி டேஸ்லேயே கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டால் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வரிசையாக எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படிங்கிறது கண்டென்ட் கொடுத்துருக்கேன். அதனுடைய பேஜ் நம்பர்ஸும் நம்மளுடைய புக்கில் கொடுத்துருக்கேன். அதே போல் அடி அடிப்படை வேதியியல் மாற்றங்கள், அன்றாட வா வாழ்வியல் வேதியியல், அமிலங்கள் காரங்கள், பலபடி வேதியியல், கார்பனும் அதன் சேர்மங்களும், தனிமங்கள், அதே போல் அணு அமைப்பு, கரைசல், வேதிவினைகள், காற்று, நீர். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டடாக கொடுத்துருக்கேன். கெமிஸ்ட்ரி வந்து ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம். ஸோ ரெண்டு வாரம் தான் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு பதினான்கு நாட்கள் போதும். அதே போல் உயிரியல் பயாலஜிக்கு வந்து ரெண்டு வாரம் முழுமையாக நீங்கள் ஆகும். சரிங்களா? ஏன்னா பயாலஜியில் வந்து நிறைய கண்டென்ட் இருக்குது. கண்டென்ட்டை வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி ஃபேக்டை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற விதத்தில் தான் இருக்கும். அதே போல் தாவரங்கள் வாழும் உலகம், அன்றாட வாழ்வில் தாவரங்கள், விலங்குகள் வாழும் உலகம், அன்றாட வாழ்வில் விலங்குகள், ஒவ்வொரு டேர்ம்லையும் எந்தெந்த டேர்மில் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் கோர்வையாக படிக்கக்குள்ள கொஷின்ஸ் உங்களுக்கு ரிப்பீட்டட் ஆகும். ஏன்னா சிக்ஸ்த்து டேர்மில் கொடுத்துருக்கக்கூடிய வினாவே செவன்த்து புக்லேயும் வரும். அப்போது உங்களுக்கு ரெண்டு டைம் பார்க்குறதுனால ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பேன். அதே போல் சிக்ஸ்த்தில் பாருங்கள், மனித உறுப்பு மண்டலங்கள் கண்டென்ட் பேஜில் எழுபத்தி ஒன்பதாவது லெசன் இருக்குது பாருங்கள். மனித உறுப்பு மண்டலம், அதாவது சிக்ஸ்த்து டேர்ம் டூன்னு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து பத்து உறுப்பு மண்டலம் கொடுத்துருக்கேன். நம்ம சயின்ஸ் புக்லேயே அதிகமான பேஜஸ் கொண்ட டாபிக் இது. ஆனால் ஆறாம் வகுப்புலேயே முழுசாக நான் கொடுத்துட்டேன். ஏன்னா நீங்கள் கோர்வே எடுத்து, அதாவது தோல் மண்டலத்தை ஆரம்பித்து எல்லா வரிசையாக உங்களுக்கு லைன் பை லைனாக எலும்பு மண்டலம், ரத்த ஓட்ட மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், இந்த மாதிரி இனப்பெருக்க மண்டலம், இந்த மாதிரி எல்லா மண்டலங்களும் உங்களுக்கு தொகுத்து ஒன்றா கொடுத்துருக்கேன். லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸும் இதில் கண்டிப்பாக உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? ஸோ மொத்தம் நூற்றி ஒரு லெசன்ஸ் கண்டென்ட்டில் க்ளீனாக பார்த்துட்டீங்க. அடுத்தது பாடத்தை நம்ம பார்த்துடலாம். கொஷின்ஸ் எப்படி இருக்கும்? கொஷின் நாலு ஆப்ஷன். சரிங்களா? ஒவ்வொரு டாபிக் முடிஞ்ச உடனே உங்களுக்கான ஆன்சர் கீ இருக்கும். ஒரு லெசனில் வந்து நூறு கொஷின் இருந்தாலும் சரி, இரநூறு கொஷின் இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கான ஆன்சர் கீ வந்துடும். அதிலே வந்து பாக்ஸ் கொஷின்ஸ், ஃபஸ்ட்டு வரக்கூடிய கொஷின்ஸ்லேயே உங்களுக்கு பாக்ஸ் கொஷின், எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் வந்துடும். அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துடும். சரிங்களா? புக் பேக்கில் இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய அப்டேட் அப்படியே வந்துடும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக் எடுத்திங்கன்னா நீங்கள் முழுமையாக பயிற்சி செஞ்சுட்டு வைக்கலாம். சரிங்களா? இது ஃபிசிக்ஸுக்கு ஒரு டெமோ. சாம்பிள் பேஜ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் science book sample page, social book sample page அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வினா வங்கி புத்தகத்தோட டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதாவது தமிழ்நாட்டில் நான் கொடுக்கக்கூடிய மெத்தடில் இது வரைக்கும் யாருமே லான்ச் பண்ணல. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட பேஜஸ் நிறையா பேஜஸ் தாண்டி வந்துட்டோம் நம்ம. இப்போ சயின்ஸ், அதாவது பயாலஜி நம்ம பார்த்துட்ருக்கோம். பயாலஜிலையும் கொஷின் நாலு ஆப்ஷன். ஸோ பயாலஜியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெசன்லேயுமே உங்களுக்கு அதிகப்படியான வினாக்கள் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு லெசன் பாலூட்டின் கழிவு நீக்க உறுப்பு எது, அறுபத்தி ஏழாவது கொஷினுக்குன்னா ஆன்சர் என்ன அப்படின்னு செக் பண்ணணும். படித்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் பாருங்கள், தெரியலனா நீங்கள் டேரெக்டாக ஆன்சர் கீயை பார்த்துட்டு ஆன்சர் டிக் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கொஷினுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நாளம் மனித நாளமில்லா சுரப்பி மண்டலம், இதில் பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு ஹார்மோன்ஸை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். இந்த லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கிற அளவுக்கு ஸ்டாண்டர்டாக நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சயின்ஸில் நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க முடியும். அதே போல் இந்த கொஷின்ஸ்லாம் முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொம்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கை வந்து படித்தா கூட சில நேரத்தில் புரியாது. ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிற விதத்தில் அலைன் பண்ணியிருப்பேன். ஒரு முறை படித்தா உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறைன்னு பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த police examination, S I examination, group ஒன்னிலிருந்து குரூப் ஒன்னிலிருந்து குரூப் ஃபோரு மற்ற அனைத்து வகையான குரூப் எக்ஸாமினேஷனுக்கும் இந்த புக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சரிங்களா? புக்கு வாங்கின மாணவர்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மாணவர்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி புக்கோட ப்ரைஸ். சரிங்களா? ஆயிரம் பேஜஸ் இருக்குது.
அறுநூற்றி ஐம்பது ரூபா இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். ஸோ புக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை நம்மளுடைய பயிற்சி மையத்தை தொடர்பு கொண்டு ஃபோன் நம்பர் மூலமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட் வந்து எஸ்எஸ் பப்ளிகேஷன் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். WhatsApp number nine six two nine three seven five seven three six அப்படிங்கிறது வாட்ஸ்அப் நம்பர். சாம்பிள் பேஜ் வேணும்னு நீங்கள் மெசேஜ் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் பேஜ் நாங்கள் அனுப்பி வைப்போம். ஸோ நம்பிக்கை இருக்கக்கூடிய மாணவர்கள் நம்மளுடைய சேனலில் ரெகுலராக என் மேலே நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயிற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட இதுவரை கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளில் நம்மக்கிட்ட படித்து நம்மக்கிட்ட நம்மளுடைய புக்ஸ் யூஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ண மாணவர்கள் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இருப்பாங்க. சரிங்களா? பல்வேறு துறையில் இருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் தைரியமாக வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. ஸோ சார் நான் உங்கள் புக்கை வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், ரொம்ப நாளாக படிக்கல, இப்போ படித்தேன் சார், நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ புக்கு வாங்குகிற மாணவர்கள் தொடர்ந்து பயிற்சி எடுங்க. ஸோ உங்களுடைய டார்கெட்டை டிசைட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு மணி நேரம் தான் படிப்பேன் அப்படின்னா அதில் நோ எக்ஸ்கியூஸ். அந்த ஒரு மணி நேரம் தொடர்ந்து நீங்கள் இரண்டு ஆண்டுகள் செய்யணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் படிப்புனா தொடர்ந்து ஒரு ஆண்டு நீங்கள் அதை செய்யணும். தினசரி வந்து நான் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் படிப்பேன்னா ஆறே மாதத்துல நீங்கள் வேலையை வாங்கிடலாம். ஸோ நீங்கள் டைம் ஒதுக்கி அர்ப்பணிப்போட ப்ராக்டிஸ் பண்ணால் சக்ஸஸ் பண்ணிடலாம். இதே போல் தமிழ் புக், தமிழ் புக்கு வந்து எஸ்எஸ் பப்ளிகேஷன் தமிழ் புக்குக்கு இது வரைக்கும் யாருமே காம்படிட்டர் இல்லைன்னு நான் சொல்லுவேன் உறுதியாக. நீங்கள் மார்க்கெட்டில் பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்குது, நான் இல்லைன்னுலாம் சொல்ல, பட் ஆனால் நம்மளோட எஸ்எஸ் பப்ளிகேஷன் தமிழ் புத்தகத்துக்கு நாம் மட்டுமே போட்டியாளர் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த புக்கு வாங்கி பயிற்சி செஞ்ச மாணவர்கள் நூறு வினாக்களுக்கு நைன்ட்டி ப்ளஸ் தான். ஏன்னா எப்போவுமே அந்த புக்கு வாங்கின மாணவர்கள் நைன்ட்டி ப்ளஸ் எடுத்த மாணவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கி பயிற்சி இருக்கிறதும் நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களுக்கு ஸ்கோர் பண்ணி தரும். So all the best, good luck. தேவைப்படக்கூடிய மாணவர் டிஸ்கிரிப்ஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க.